சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும் போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் ஆரறிவார் சானாலும் வாழ்நாளும் சாய்காட்டு எம்பெருமார்க்கே பூணாலும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப நானாலும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினையே. திருவாசகம். இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்று ஏமாந்திருப்பேனை அரும் கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் இளிமாடு ஆவேனோ. நெருங்கும் அடியர்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. திருவிசைப்பா. கடியார் கணம்புல்லர் கண்ணப்பர் என்றுன் அடியார் அமர் உலகம் ஆள நீ ஆளாதே. முடியா முத்தி வேள்வி மூவாயிரவரோடும் குடி வாழ்க்கை கொண்டு நீ குலாவி கூத்தாடினையே. திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசர்க்கு ஆட்செய்மின் குலாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெல்ல பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்று பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். பொன்முகலி திருநதியின் புனித நெடும் தீர்த்தத்தில் முன்முழுகி காலத்தி மொய்வரையின் தாழ்வரையில் சென்னி உறப்பணிந்து எழுந்து செங்கன் விடை தனிப்பாகர் மின்னு மலை மிசை ஏறி வலம் கொண்டு வணங்குவார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகள் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.